குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அதில் அமைந்திருக்கும் பதினேழாவது பாடல். குற்றம் குற்றமே மண்ணுளார் தம்மை போல்வார் மாட்டாதே அன்று வாய்மை நன்னினார் திறத்தும் குற்றம் குற்றமே நல்ல ஆகா விண்ணுளார் புகழ்தற்கு ஒத்த விழுமியோன் நெற்றி போழ்ந்த கண்ணுளான் கண்டம் தன்மேல் கரையை யார் கரை அன்று என்பார். மாட்டாதே அன்று அப்படின்னா அவர் பக்கமானதே அல்ல. வாய்மை அப்படின்னா உண்மை, வாய்மை தன்னினார் அப்படின்னு உண்மை ஒழுக்கமுடைய சான்றோர். விழுமியோன் அப்படின்னா மேலான பெருமையாளன், போழ்தல் அப்படின்னா அழித்தல், கண்டம் அப்படின்னா கழுத்து, கரை அப்படின்னா மறு, களங்கம் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் நெற்றிக்கண் நெருப்பை உமிழும் தன்மையை போன்றது. மன்மதன் நக்கீரன் இவர்கள் அழிந்தது நெற்றிக்கண் நெருப்பால் தான். எனவே நெற்றி போழ்ந்த கண்ணுளான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்ணிலே வசிக்கும் மனிதர்களிடத்திலே மட்டும் காணப்படுவதில்லை தவறு, அதாவது பிழை. பொய்யாத உண்மை ஒழுக்கம் உடைய சான்றோர்களிடத்திலே காணப்பட்டாலும் குற்றம் குற்றம்தான். சான்றோரிடம் காணப்படுவதால் அது குற்றம் அல்ல, நல்லது என்று ஆகிவிடாது. வானக தேவர்கள் எல்லாம் போற்றி துதிக்கும் மேலான புகழுடைய நெற்றி கண்ணுடைய சிவபெருமான் கழுத்தில் இருப்பது கரைதான். சிவனின் கழுத்திலே இருக்கிறது என்பதற்காக அதை கரை அல்ல என்று யாரேனும் கூறுவார்களா?